ஆண்டவருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்று பெரிய வியாழனை நாம் கொண்டாடுகிறோம். ஆண்டவருடைய பாஸ்கா மறைபொருளை கொண்டாட நாம் அனைவரும் ஆர்வமாய் கூடியிருக்கிறோம். நாற்பது நாள் தவக்கால தயாரிப்புக்கு பின்பு பெரிய வியாழனை, பெரிய வெள்ளியை, ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்த மூன்று நாட்களிலும் ஆண்டவருடைய பாடுகளையும் அவருடைய மரணத்தையும் அவருடைய உயிர்ப்பையும் நம் விசுவாசத்தின் மையப்பொருட்களாக நாம் கொண்டாடப் போகிறோம். குருத்து ஞாயிறோடு நாம் புனித வாரத்தை தொடங்கினோம். இந்த புனித வாரத்தில் பெரிய வியாழன் என்பது நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. இதை பாஸ்கா விழா என்றும் இந்த பாஸ்கா விழாவின் தொடக்கமாக இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே நாம் பாதம் கழுவும் சடங்கையும் ஆண்டவர் நற்கருணை என்ற அருளடையாளத்தை ஏற்படுத்தியதையும் அந்த நற்கருணையோடு நெருங்கிய தொடர்பும் ஒன்றிலிருந்து இன்னொன்றை பிரிக்க முடியாத விதத்தில் இருக்கிற குருத்துவத்தை தொடங்கியதையும் நாம் பார்க்கிறோம். இந்த முப்பெரும் விழாக்களை நாம் கொண்டாடி இன்றைக்கு நாம் தொடங்குகின்ற திருப்பலி முடிவுரை இல்லாமல் தொடர் உரையாக தொடர்கிறது. ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்க நாம் பெரிய வியாழக்கிழமை வழிபாட்டின் தொடர்ச்சியாக நற்கருணையை பவனியாக எடுத்து வந்து புதிதாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிற பீடத்திலே நற்கருணை ஆண்டவரை வைத்து ஆண்டவர் கெத்சமனி தோட்டத்திலே தனிமையாக தன்னுடைய பாடுகளை நினைத்து இரத்த வியர்வை வியர்த்து மிகவும் கொடுமையான தனிமையிலே சீடர்களெல்லாம் விட்டு விட்டு ஓடிவிட, தன்னுடைய அன்பு சீடர்களால் காட்டி கொடுக்கப்பட, மறுதளிக்கப்பட, யாருமே துணைக்கு இல்லாத நிலையில் ஆண்டவர் கெத்சமனி தோட்டத்தில் வேதனைப்பட்டதை, அதற்கு பின்பு கைது செய்யப்பட்டு சிலுவை சுமந்து அவர் கல்வாரி நோக்கி போனதை, ஆண்டவர் ஒவ்வொருவருக்கு முன்னால் குற்றவாளியைப் போல் நிறுத்தப்பட்டதை, தலைமை குருக்களுக்கு முன்னால், ஏரோதுவுக்கு முன்னால், பிலாத்துவுக்கு முன்னால் இவ்வுலகையே படைத்த கடவுள் பாவிகளாகிய நமக்காக பாவி போல நின்றது, குற்றவாளிகளாகிய நமக்காக குற்றவாளி போல் ஆனது. நம்முடைய பாவங்கள் எல்லாம் சாபங்களாக ஆண்டவர் மீது சுமத்தப்பட்டதை நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த பயணம் ஆண்டவருடைய மரணம் நடக்கின்ற வெள்ளிக்கிழமை மதியம் மூன்று மணி வரைக்கும் இருக்கும்.
அதற்கு பிறம்பு அமைதியாக நாம் வெள்ளிக்கிழமை வழிபாட்டை வார்த்தை வழிபாடோடும் சிலுவை உயர்த்தப்பட்டதையும் சிலுவை முக்தி செய்ததையும் அதற்கு பின்பு நற்கருணையை உண்டு நாம் அமைதியாக கலைந்து செல்வதும் தான். வெள்ளிக்கிழமையும் நமக்கு வழிபாட்டில் முடிவுரை இல்லை. நாம் வீட்டிற்கு அனுப்பப்படுவதில்லை. ஆண்டவரை நாம் கல்லறையில் வைத்துவிட்டோம் என்பதை காட்ட ஆண்டவருடைய உயிரற்ற உடலை சுமந்து பவனியாக வந்து அவரை நாம் கல்லறையில் அடக்கம் செய்துவிட்டு கருப்பு சனிக்கிழமை என்று சொல்லப்படுகிற பிளாக் சாட்டர்டே என்று சொல்லப்படுகிற ஆண்டவர் பாதாளத்திற்கு இறங்கி போக போகிற அந்த நிகழ்வை நாம் அமைதியிலே, தியானத்திலே, துக்கத்திலே ஆண்டவரோடு நம்பிக்கையோடு ஆண்டவர் உயிர்த்து வருவார், அவருடைய உயிர்ப்பில் நம்பிக்கையுள்ளவர்களாய் நம்பிக்கையின் திருப்பயணிகளாய் பயணித்து சனிக்கிழமை இரவும் தொடக்க உரை இல்லாமலேயே தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே என்ற வருகை வரவேற்பு ஆசீர்வாதம் இல்லாமலேயே புதிய நெருப்பு மந்திரிக்கப்பட்டு பாஸ்கா புகழரை பாடப்பட்டு வாசகங்கள் வாசிக்கப்பட்டு ஆண்டவருடைய உயிர்ப்பை மகிழ்ச்சியோடு உன்னதங்களில் பாடி அன்று நாம் இறுதியாக அல்லேலூயா கீதத்தோடு இறுதி ஆசீரோடு நாம் வீடுகளுக்கு செல்வோம். ஆக பெரிய வியாழக்கிழமை தொடக்க உரையோடு தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே என்று தொடங்குகின்ற அந்த பெரிய வியாழக்கிழமை குருத்துவம், நற்கருணை, பாதங்களும் சிடங்கின் மகிழ்ச்சியின் பெருவிழா. ஆண்டவருடைய பாடுகளின் தொடர்ச்சியாக வந்து அவர் மரணத்திலே அவர் புதைக்கப்பட்டு மூன்றாம் நாள் அவர் உயிர்த்தெழுந்த போது சனிக்கிழமை இரவு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆண்டவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். உன்னதங்களில் ஓசானா ஹல்லேலூயா என்று சொல்லி இந்த மூன்று நாட்களும் ஒரு திருப்பலியாக, ஒரு முழுமையான திருப்பலியாக வியாழக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை முடிவடைவதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலே மூன்று முக்கியமான பெரிய வியாழக்கிழமையை மட்டும் இன்று நம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். அதிலே இரண்டு கருத்துக்களை உங்களுடைய தியானத்திற்கு நான் முன்வைக்கிறேன். முதல் கருத்து, இந்த நாளிலே பாதம் கழுவுதல். இரண்டாவது நற்கருணை. மூன்றாவது குருத்துவம். இந்த மூன்றையும் நாம் தாழ்ச்சி, முழந்தால் படியிட்டு இன்னொருவருடைய பாதங்களை தொட்டு கழுவி அதை துடைத்து முத்தமிடுவதற்கு தாழ்ச்சி வேண்டும். ஆக humility is the virtue for all virtues.
The mother of all virtues என்பார்கள். ஆண்டவர் தன்னையே தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டதை நாம் இன்று நினைவு கூறுகிறோம். தம் சீடர்களுடைய பாதங்களை ஆண்டவர் கழுவியதை நாம் பார்க்கிறோம். ஆக பணிவிடை செய்வதுதான் கிறிஸ்தவனுடைய இயல்பு. கிறிஸ்துவின் இயல்பை கிறிஸ்தவன் கொண்டிருக்க வேண்டும் என்று அந்த தாழ்ச்சியை பற்றி சிந்திக்கிறோம். நற்கருணை என்பது அன்பின் அடையாளம். யோவான் நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரத்தில் யோவான் எழுதுவார், உலகின் மீது அன்பு கொண்ட இயேசு தொடர்ந்து அன்பு செய்ய விரும்பினார். உலகையும் நம்மையும் அவர் தொடர்ந்து அன்பு செய்ய விரும்பி அதற்கு கண்டுபிடித்த தேவ ரகசியம் மறைபொருள்தான் நற்கருணை அருளடையாளம். அவர் உடலோடும் உயிரோடும் இரத்தத்தோடும் ஆன்மாவோடும் தெய்வீகத்தோடும் முழுமையாக உண்மையாகவே சத்தியமாகவே நம்மத்தியில் பிரசன்னமாயிருக்கிறார். உலகம் முடியும் வரை உங்களோடு இருப்பேன் என்பவர் நற்கருணை வழியாக அதை உண்மைப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். ஆக தாழ்ச்சி, அதை தொடர்ந்து அன்பு. ஆகவே இன்று அன்பு கட்டளை கொடுக்கப்பட்ட நாள். நற்கருணை அன்பின் அருளடையாளம். மாண்டி தேர்ஸ்டே என்றால், மாண்டி என்றால் கமாண்ட் என்ற அர்த்தம், கட்டளை என்ற அர்த்தம். ஆண்டவர் நான் உங்களை அன்பு செய்தது போல் நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள் என்று நம்மை அன்பு செய்ய அழைக்கின்ற அன்பை பற்றி தியானிக்கிறோம். இன்னொன்று முக்கியமானது குருத்துவம். இந்த பாதம் கழுவும் பணியையும் இறையாட்சி பணியிலே தங்களை அர்ப்பணிக்கின்ற பணி குருத்துவத்திற்காக பொது குருத்துவத்திலிருந்து அழைக்கப்பட்ட குருக்களுக்கான தினம், குருத்துவத்தை ஆண்டவர் ஏற்படுத்திய தினம். தன்னுடைய தலைமை குருத்துவம், தலைமை குருவாகிய இயேசுவின் குருத்துவத்திலே பங்கெடுத்து இயேசுவின் பிரதிநிதியாக இருந்து நற்கருணை திருப்பலி, திருவருட்சாதன கொண்டாட்டம், அருள் வழங்குதல், அர்ச்சித்தல், ஜெபித்தல், மக்களுக்காக பரிந்து பேசுதல் என்று ஆண்டவரோடு மக்களை இணைக்கின்ற ஒப்புரவு பணியாற்றுகின்ற குருத்துவ பணியை ஆண்டவர் ஏற்படுத்திய நாள். ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தாழ்ச்சி, அன்பு, பணிபுரிதல், தாழ்ச்சி, அன்பு, பணிபுரிதல், ஹியூமிலிட்டி, லவ் அண்ட் சர்வீஸ் மிக முக்கியமானது. தன்னையே வெறுத்து தன்னையே மறுத்து என்னை பின்பற்றாதவன், என்னைக்காக எல்லாரையும் அன்பு செய்யாதவன், ஏழை இல்லாதவர்களுக்கு உதவாதவன், தன்னையே மறுத்து தன்னிடம் இருப்பதையெல்லாம் கொடுக்காதவன், என் சீடனாக இருக்க முடியாது என்று ஆண்டவர் சொன்னார். ஆகவே இந்த நாளிலே தன்னையே தாழ்த்தி வெறுமையாக்கி தன் சீடர்களுடைய பாதங்களை கழுவிய அந்த இயேசுவை போல பணி உள்ளவர்களாய் தாழ்ச்சி உள்ளவர்களாய் இருக்க நாம் முற்படுவோம். இரண்டாவது, நற்கருணை விருந்திலே பங்கெடுக்கிற நாம் ஆண்டவர் தன்னையே தன் உடலையே தன்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இல்லை என்றவர் தன்னையே நற்கருணையில் தன் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் கொடுத்து அவர் நற்கருணையில் உயிரோடு இருக்கிறார். அந்த அன்பின் அருளடையாளத்தை கொண்டாடுகிற நாம், அதை உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், அதை ஆராதிக்கிற நாம் அன்பின் சமூகமாக, அன்பின் அன்பர்களாக, இயேசுவின் நண்பர்களாக மாற அழைக்கப்படுகிறோம். மூன்றாவது, பணிபுரிய வேண்டும். சென்று வாழுங்கள், சென்று பணிபுரியுங்கள், அதையே செய்யுங்கள். நீங்கள் நம்புவதை, நீங்கள் கேட்டதை இறைவார்த்தையின்படி வாழுங்கள். இல்லாதவர்களுக்கு உணவு கொடுங்கள், பசித்திருப்பவருக்கு உணவு கொடுங்கள், ஆடை இல்லாதவரை உடுத்துங்கள். எப்பொழுதெல்லாம் நீங்கள் சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு செய்தீர்களோ அப்பொழுதெல்லாம் எனக்கே செய்தீர்களா என்ற அந்த பணி குருத்துவத்தை பார்க்கிறோம். ஆக பொது குருத்துவத்தில் இருக்கிற பொதுநிலையினராகிய நீங்களும் பணி குருத்துவத்தில் இருக்கிற குருக்களாகிய என்னை போன்றோரும் பணிவிடை புரியவும் அன்பு கொண்டு வாழவும் அனைவரையும் அன்பு செய்யவும் தாழ்ச்சியோடு எந்த விதமான அகங்காரம், ஆணவம், சாவான பாவமாகிய தலைக்கணம் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல் அன்பும் தாழ்ச்சியும் பணிவிடையும் புரிந்து வாழ இந்த பெரிய வியாழன் நமக்கு அழைக்கிறது. இரண்டாவது கருத்தாக நான் வித்தியாசமாக பார்த்தேன். இந்த நாளிலே ஆண்டவர் தீர்ப்பிடப்படுகிறார். ஆண்டவர் சாவுக்கு கையளிக்கப்படுகிறார். அவர் பிலாத்துவினால் தீர்ப்பிடப்படுகிறார். ஆக இப்படி பிலாத்து தீர்ப்பிடும் போது அவன் உள்ளத்தில் நன்றாக தெரிந்தது, இயேசு ஒரு மாசற்ற செம்மறி, அவர் குற்றமில்லாதவர், அவர் மீது நான் ஒரு குற்றத்தையும் காணவில்லை, எந்த குற்றத்திற்காக அவரை கொல்ல விரும்புகிறீர்கள், உங்கள் மெசியாவை நான் எப்படி கொல்வது என்று அவன் இயேசு உண்மையிலேயே குற்றமற்றவர் என்பதை நன்றாக உணர்ந்தான். ரோமை ஆளுநன், எல்லா அதிகாரமும் இருந்தது. ஒரு குற்றமற்ற ஒரு செம்மறியை, குற்றமல்லாத ஒரு அப்பாவியை நீதியை நிலைநாட்டி விடுவிக்க வேண்டிய அந்த பிலாத்து கை கழுவினான். ஆக இரண்டு கழுவுதல்கள் இந்த நாளிலே நாம் சிந்திக்கிறோம். பிலாத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வரச் சொல்லி அவன் கை கழுவி விடுகிறான். தன்னுடைய பொறுப்பிலிருந்து நழுவுகிறான். நீதிமான்களை காப்பதும் எல்லாரையும் அன்பு செய்வதும் தேவையில் இருப்பவருக்கு உதவுவதும் ஒரு மனிதனுடைய இயல்பானது என்பதை அவன் மறந்து, இந்த குற்றத்தின் மட்டில் நான் நிரபராதி, அந்த குற்றம் உங்கள் மேல் இருக்கட்டும் என்று சொல்லி அவன் கழுவிக்கொள்கிறான். அவன் கழுவுகிற மீனில் நழுவுகிறவனாக போகிறான். இப்படித்தான் நாம் பல நேரங்களில் இருக்கிறோம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நாம் வழியிலே அடிபட்டு கிடக்கிறவரை பார்க்கிறோம். என்ன சொல்லுகிறோம்? எனக்கு நேரம் இல்லை, எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது, யாராவது உதவுவார்கள் என்று போய்விடுகிறோம். அல்லது யாராவது குற்றம் செய்தவர்கள் நம்மிடம் வந்து மன்னிப்பு கேட்டால், நீ செய்த தவறுக்குத்தானே தண்டனை அனுபவிக்கிறாய், உனக்கு இது தேவை, நான் என்ன செய்ய முடியும், நீ செய்தாய், நீயே அனுபவி என்று மன்னிக்க தயங்குகிறோம். நாம் நம்முடைய பொறுப்பு, அது நம்முடைய கடமை இல்லை என்றாலும் நம்மிடம் உதவி கேட்டு வருகிறவர்களுக்கு உனக்கு உதவி செய்ய என்னிடம் ஒன்றுமில்லை என்று சொல்லி, அல்லது உனக்கு உதவி செய்ய எனக்கு கடமை இல்லை என்று சொல்லி, அதற்கெல்லாம் என்னிடம் பணம் இல்லை என்று, நாம் வைத்திருக்கிற பணம் எல்லாருக்குமானது, ஏழைகளுக்கானது என்ற உணர்வு இல்லாமல் பணத்தை முடக்கி வைத்துக் கொண்டு நாம் ஏழைகள் இல்லாதவர்கள் உதவி கேட்டு வருகிறவர்களிடமிருந்து நம்மையே நாம் உதறிக்கொள்கிறோம், கழுவிக்கொள்கிறோம், நழுவிக்கொள்கிறோம். இப்படி செய்கிற போதெல்லாம் அந்த பிலாத்துவை போல நாம் கை கழுவுகிறவர்களாக இருக்கிறோம். சமூக அக்கறை, திருச்சபை மீதான அக்கறை, குடும்பத்தின் மீதான அக்கறை, குழந்தைகள் மீதான அக்கறை, இப்படி நம்முடைய பொது பொறுப்பிலிருந்தும் சமூக அக்கறையிலிருந்தும் நம்முடைய விசுவாச பொறுப்பாகிய திருச்சபையை கட்டி காப்பதிலிருந்தும் கை கழுவுகிற கிறிஸ்தவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்களும் அந்த பிலாத்துவை போலத்தான் நீதியற்றவனாக, சுயநலத்திற்காக, பதவிக்காக, நான் என்ற அகங்காரத்திற்காக, எனக்கு என்ற சுயநலத்திற்காக வாழ்கிறவர்களாக இருப்போம். இது ஒரு விதமான கை கழுவுதல். இன்னொன்று, ஆண்டவர் இயேசு பாதங்களை கழுவியது. இரண்டு கழுவல்கள் என்று சொன்னேன். முதலிலே பிலாத்து கைகளை கழுவுகிறான். இங்கே இயேசு ராப்போசனத்தில் அமர்ந்த போது யோவான் மட்டும்தான் இதை பதிவு செய்கிறார். மற்ற நற்செய்தியாளர்கள் எல்லாம் இயேசு ராப்போசனத்திலே சீடர்களோடு இறுதி உணவை உண்டதை காட்டுகிறார்கள். ஆனால் யோவான் அந்த இறுதி உணவை காட்டாமல் ஆண்டவர் இயேசு தன்னுடைய மேலாடையை களைந்துவிட்டு இடுப்பிலே துண்டை கட்டிக்கொண்டு நீரை எடுத்து முழந்தாள் படியிட்டு சீடர்களுடைய பாதங்களை கழுவுகிறார். அவர் தன்னையே தாழ்த்தி கொண்டார், தன்னையே வெறுமையாக்கினார், அடிமையின் தன்மை பூண்டார். பாதம் கழுவுவது அடிமைகள் செய்கிற வேலை. தங்கள் வீட்டுக்கு வருகின்ற விருந்தாளிகளை, பெரியவர்களை, அதிகாரத்தில் இருக்கிறவர்களை அவர்கள் பாதங்களை கழுவி துடைத்து அவர்களை உபசரிப்பது ஒரு வீட்டில் ஒரு அடிமையாக இருக்கிறவன் செய்கின்ற வேலை அல்லது வேலையாள் செய்கின்ற வேலை. ஆனால் ஆண்டவர் இயேசு தன் சீடர்களுடைய பாதங்களை கழுவுகிறார். ஆண்டவர் இயேசு சீடர்களுடைய பாதங்களை கழுவியது அவர் நமக்காக மரிப்பதற்கு, அவர் நமக்காக தன்னையே தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு சிலுவையிலே சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு அவர் தன்னையே வெறுமையாக்கினார் என்பதை உணர்த்தவும், நாமும் ஒருவர் மற்றவருடைய பாதங்களை கழுவி பணிபுரிய வேண்டும் என்பதை காட்டவும் செய்கிறார். ஆகவேதான் ராயப்பர், ஆண்டவரே, நான் என் பாதங்களை கழுவ விடமாட்டேன், நான் வேண்டுமென்றால் உங்கள் பாதங்களை கழுவுகிறேன் என்று அவர் சொன்னபோது, நான் உன் பாதங்களை கழுவாவிட்டால் உனக்கு என்னோடு பங்கில்லை என்று சொல்லி ஆண்டவர் நம் பாதங்களை கழுவுவது அவருடைய இரத்தத்தினால் நம்மை பரிசுத்தமாக்கப் போவதை, சிலுவையிலே நம் பாவங்களை எல்லாம் அறைந்து நம்மை மீட்கப் போவதை குறிக்கிறது. ஆக நாம் பணிபுரிவதன் வழியாக, மற்றவருடைய பாதங்களை கழுவுகிற அளவிற்கு நம்மை அர்ப்பணிப்பதன் வழியாக நாம் இந்த உலகத்திலே சமூக விடுதலையையும் பொருளாதார விடுதலையையும் ஆன்மீக விடுதலையையும் அரசியல் விடுதலையையும் கொண்டு வர முடியும் என்றது இயேசுவின் பாதம் கழுவும் சடங்கு நமக்கு வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். அன்பையும் பணிவையும் இன்னும் தாழ்ச்சியையும் நாம் மெய்யாக கடைபிடிக்க வேண்டும் என்றால் பாதம் கழுவ நாம் பணிவை கற்றுக்கொள்வோம். எல்லாருக்கும் உதவ அன்பை கற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்பதை உணர்ந்து அந்த கடவுள் நம்மை அன்பு செய்வது போல நாம் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய முன்வருவோம். தாழ்ச்சியோடு இருப்போம். தாழ்ச்சியும் அன்பும் பணிபுரிதலும் நம்மை ஆண்டவரை போன்ற உத்தமமான கிறிஸ்தவர்களாய் மாற்றட்டும். இன்று திருச்சபையிலே கிறிஸ்தவ இந்துக்களாக, கிறிஸ்தவ இஸ்லாமியர்களாக, கிறிஸ்தவ கடவுளை நம்பாதவர்களாக, கிறிஸ்தவ கோயிலுக்கு வராதவர்களாக, கிறிஸ்தவ விவிலியத்தை படிக்காதவர்களாக நாம் இருக்கிறோம். நாம் எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாக, என்ன கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்பது கூட முக்கியமில்லை. நாம் இயேசுவை அனுபவித்திருக்கிறோமா? இயேசுவின் அன்பை, அவர் நமக்காக செய்த தியாகத்தை, அவருடைய பணிவை நாம் உணர்ந்திருந்தோம் என்றால் அதற்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? நான் இயேசுவை போல வாழ்கிறேனா? இயேசுவை போல் பேசுகிறேனா? இயேசுவை போல் தியாகமுள்ளவனாக இருக்கிறேனா? இயேசுவை போல் அகங்காரமற்று தாழ்ச்சியோடு இருக்கிறேனா? இயேசுவை போல் எல்லாரையும் அன்பு செய்கிறேனா என்று நீங்கள் உறுதியாக கேட்டு பார்த்தால் இன்று நாம் கொண்டாடும் இந்த பாஸ்கா பெரிய வியாழன் நமக்கு ஆசீர்வாதமாய் குருத்துவத்தின் ஆசிரையும் புனித எண்ணெயின் ஆசிரையும் தாழ்ச்சியாக பாதம் கழுவுவதில் நம் பாவங்கள் மன்னிக்கப்படுவதையும் இன்னும் நற்கருணையின் பெரும் பலன்களையும் நாம் நிறைவாக பெற்று புனித வெள்ளியில் நாம் பயணித்து உயிர்த்த ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழாவில் நம் நம்பிக்கை, நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள், நம்முடைய மீட்புக்காக எதிர்நோக்கி இருக்கிறோம், நம் மெசியாவுக்காக எதிர்நோக்கி இருக்கிறோம், நம்முடைய நித்திய வாழ்வுக்காக எதிர்நோக்கி இருக்கிறோம். அதை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்வோம் என்பதை உணர்ந்து இந்த பெரிய வியாழக்கிழமை விழாவை நாம் அர்த்தமுள்ளதாக ஆனந்தமாக கொண்டாடுவோம். உங்களுடைய பங்கு தந்தையர்களை, குருக்களை ஜெபத்தில் நினைத்து அவர்களை பார்க்கும்போது அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு உற்சாகம் ஊட்டி அவர்கள் இயேசுவை போன்ற குருக்களாக வாழ, இயேசுவை போல குருத்துவத்தை மகத்துவத்திற்கு கொண்டு வர பணிபுரிய தாழ்ச்சியோடு இருக்க ஜெபியுங்கள். உங்கள் ஜெபம் குருக்களை அர்ச்சிக்கும், புனிதப்படுத்தும், ஆண்டவரைப் போல திருச்சபையின் வளர்ச்சிக்கு இட்டு செல்லும். தஞ்சை மறை மாவட்டத்திற்கும் அதன் ஆயருக்கும் தஞ்சை மறைமாவட்ட குருக்களுக்கும் நம் ஒவ்வொருவர் பங்கிலும் உருக்கமாக ஜெபிக்க உங்களை உன்னதமாய் அழைக்கிறேன். எனக்காகவும் ஜெபியுங்கள், உங்களுக்காகவும் நான் ஜெபிப்பேன். ஆண்டவருடைய திருநாமம் என்றும் வாழ்த்தப்படுவதாக. Happy Thursday, happy priesthood day. உங்கள் அனைவருக்கும் ஆசீரும் வாழ்த்துக்களும். ஆமேன்.